கதை பெண்ணின் கதை, ஒரு பெண்ணின் கதை.
அந்த வாசு பைய திரும்ப நம்ம கிட்ட ஏதாவது விஷமம் பண்ணுவானோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
இன்னைக்கு அவன் பல்லு பிடிங்கின பாம்பு மாதிரி.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அடிச்சு விட்ட நாகமா கூட அவன் நடந்துக்கலாம் இல்லையா?
பாருமா, என்னைக்கு அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டி எடுத்துட்டோமோ அன்றைக்கே அவன் அவன் ஒன்றும் பண்ண மாட்டாம்மா, நீ கவலைப்படாத.
அது இல்லைங்க, தினம் ஃபோன் வருது, நான் போய் ரிசீவர் எடுத்தா யாரோ சட்டுன்னு வச்சுடுறா, பேச மாட்டேங்கிறா. இந்த மாதிரி ஒரு தரம் ரெண்டு தரம் இல்லை, ஒரு நாளைக்கு அஞ்சாறு தரம் நடக்கிறது. எனக்கு என்னவோ அது வாசு பயலா இருக்குமோன்னு ரொம்ப பயமா இருக்குங்க.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நான் எதுக்கும் ஆஃபீஸில் அவனை ஃபாலோ பண்ண சொல்கிறேன். டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டோட லைன் ஃபால்ட்டாக இருக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத, படு தூங்குமா, படு படு, நேரம் ஆகுது பார்.
ம் சிவகாமி, சுந்தரத்துக்கு தாளிச்ச தயிர் சாதம் பிசைஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். சரி, அவன் கூட தொட்டுக்கிறதுக்கு என்ன கேட்பான் சொல்லு? ஒன்னன்னு சொல்லிடாத, சாப்பிட்றதுக்கு கேட்குறேன்.
மோர் மிளகா.
ம் இல்லை, உருளைக்கிழங்கு பொரியல், அதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போ உங்க தம்பி சாப்பாட்டு ராமன்னு சொல்லுங்க.
என்ன சொன்ன? சாப்பாட்டு ராமன் நான் சொன்னேன்? இரு இரு, என் தம்பிட்டே சொல்றேன். சுந்தர், டேய் டேய்.
அக்கா அக்கா வேண்டாம் அக்கா,
ம் அவ்வளோ பயம் இருக்கா?
பயம் எல்லாம் ஒன்றும் இல்லை.
பயம் ஒன்றும் இல்லை, இரு இரு, அப்ப சொல்றேன். சுந்தர், டேய் சுந்தர், இங்க வாயேன், உன் பொண்டாட்டி என்ன சொல்றா கேளு வா.
அக்கா அக்கா வேண்டாம்க்கா அக்கா.
என்னக்கா என்னக்கா கூப்பிட்டியா?
இல்லைங்க, அக்கா தயிர் சாதம் தாளிச்சு கட்டினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க.
ம்
நான் இல்லைன்னு சொன்னேன். அதான் உங்ககிட்டயே கேட்கலான்னு சொல்லி.
அக்கா கையால் எது கொடுத்தாலும் அதை நான் சந்தோஷமாக வாங்கி சாப்பிடுவேன்.
பாவக்காய் கூட்டு கூடையா?
பார்க்க உடம்புக்கு எவ்வளோ நல்லா தெரியுமா? கிண்டலா பண்ணுற அடிச்சுன்னு
ஏ ஏ ஏ சும்மா இருடா. ஆமா, நீ கையில தண்ணி எடுத்துட்டு போறதே கிடையாதுல்ல?
ம்
இங்க பாரு, இனிமேலேருந்து நீ காய்ச்சின தண்ணி தான் குடிக்கணும். ஆஃபீஸ்ல இந்த தண்ணி குடுக்குறாங்க அந்த தண்ணி குடுக்குறாங்கன்னு கண்ட தண்ணியை குடிச்சு வைக்காத. வெளியில ஃப்ளூ வருது, டெங்கு ஃபீவர் வருது, புரிஞ்சுதா? சிவகாமி, அங்க காய்ச்சின தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், கொண்டு வா. ஒரு வாட்டர் பாட்டில் ஊத்தி கொடுக்கலாம். போ.
டாக்டர் சொல்லிட்டாங்க, போ போ.
அக்கா நேரம் ஆச்சுக்கா, நீ இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க?
அவ்வளோதான்டா, அடுப்பில் போட்டிருக்கேன், தாளிச்சோன்னா பிசைஞ்சு கொடுக்க வேண்டிதான். ஒம்போதரை மணி ஆஃபீஸ்க்கு ஏழரை மணிக்கு ரெடியாக நிற்கிறேன்.
நாம் இருக்கிற சிட்டிக்கா முதல்ல பஸ் டயத்துக்கு வரணும், வந்து ஸ்டாப்பிங்கில் நிற்கணும், அப்புறம் பஸ்ஸில் இடம் இருக்கணும், இது எல்லாத்துக்கும் மேலே பஞ்சர் ஆகாமல் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரணும்.
ம்
இவ்வளோ இருக்குக்கா. ஏழரை மணி, it's too late.
அது சரி. என்ன உனக்கு? இங்க வாமா சிவகாமி, ஏம்மா இப்படி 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 சேர் இழுத்து போடு.
Sivakami,
மெதுவா மெதுவா உட்கார், மெதுவா
Sivakami உட்காரு. என்ன என்னக்காச்சு?
இருடா.
சிவகாமி, சிவகாமி
சுந்தர், பல்ஸ் ரேட் ரொம்ப அதிகமா இருக்கு, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும். நீ போய் டக்குன்னு ஒரு டாக்ஸி எடுத்துட்டு வா போ.
அக்கா.
நான் பாத்துக்கிறேன், நீ போடா. சீக்கிரமா வந்துரு சுந்தர்.
சரிக்கா.
சிவகாமி இந்தாம்மா கொஞ்சம் தண்ணி குடி.
ரத்த அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. பெட்ல சேர்க்கறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா குறப்பிரசவம் ஏற்பட வாய்ப்பு இருக்குமா?
டாக்டர், ப்ரெஷரை குறைக்கவே முடியாதா?
ஏன் முடியாது? நான் சொல்ற மாதிரி பெட் ரெஸ்ட்ல இருந்து சாப்பாடு விஷயத்துல கண்ட்ரோலா இருந்தாலே போதும்.
நான் குறைவாக தான் டாக்டர் சாப்பிட்றேன்.
நான் கண்ட்ரோலா இருக்கணும்னு சொன்னது சாப்பாட்டோட அளவுல இல்லம்மா, ரத்தத்துல அழுத்தம் ஜாஸ்தி தரக்கூடிய பொருள்கள்ல கண்ட்ரோலா இருக்கணும்னு சொன்னேன். நான் நான் எழுதி தர மருந்தை சாப்பிட்டாலே போதும். மனோ, டெலிவரி ஆகிற வரைக்கும் உன்னுடைய நேரடி கண்காணிப்புல பாதுகாக்கிறதே நல்லது.
Okay doctor.
அப்பதான் எந்த ஆபத்தும் ஏற்படாம தடுக்க முடியும். நான் சில மருந்துகளை எழுதி தரேன், உடனே வாங்கி கொடு.
இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டா குணமாயிடும்ல டாக்டர்?
குணமாயிடும்னு சொல்ல முடியாது, ஆனா குறைக்கலாம். அப்பதான் எந்த ஆபத்தும் நடக்காம தடுக்க முடியும்.
சரி doctor, thank you very much.
Okay.
சுந்தர் வேற வீட்ல இல்லையா?
ம் ம்
எனக்கு ஒண்ணுமே புரியல. சிவகாமி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமான்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
ம்
கொண்டு வந்தா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
அப்புறம் என்னாச்சு?
டாக்டர் கல்யாணி கிட்ட கூட்டிட்டு போனோம்.
ஆ
அவங்க தரவா செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் பிபி ஹையா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை, டயட் கண்ட்ரோல் இருந்தா சரியா போயிடும்னு சொன்னாங்க.
ம் நோயோட சிம்டம்ஸும் எல்லாம் தெரிஞ்ச நம்மளே இப்படியெல்லாம் பண்ண என்ன அர்த்தம்?
என்ன நந்தினி, உனக்கு புரியாது. நமக்கு நோயோட சிம்டம்ஸ் தெரியும், அதை எப்படி க்யூர் பண்ணணும்னு தெரியும், அதோட ட்ரீட்மெண்ட் எல்லாம் தெரியும். இருந்தாலும் நமக்கு வேண்டியவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வரும்போது நம்மளால தாங்க முடியாது. டாக்டர்ஸுங்கிறது ரெண்டாம் பட்சம். After all we are human beings இல்லையா? ஆ, good evening mister மோகன்.
Good evening.
Hi, how are your studies going on?
As usual. எங்கே போயிட்டு வரீங்க?
ம்
லைப்ரரிக்கு போயிருந்தோம். அங்கே ரெண்டு புக்ஸ் தேடுறதுக்காக போயிருந்தோம், அது கிடைக்கவே இல்லை.
உடனே எனக்கு உங்கள் ஞாபகம் தான் வந்தது. நீங்கள் எங்கள் சீனியர் இல்லையா, அந்த புக்ஸ் உங்ககிட்ட கேட்டால் கிடைக்கும்னு உடனே உங்களை பார்க்க வந்தோம்.
என்ன புக்கு?
அந்த லிஸ்ட் எங்க?
ஆ ஒரு நிமிஷம்.
பை லக் இந்த ரெண்டு புக்குமே என்கிட்ட இருக்குது. நிச்சயமாக நாளைக்கு கொண்டாந்து தரேன்.
Thank you very much.
Pleasure is mine. Bye.
Bye. ஏ நந்தினி, ம் நிச்சயமாவே is a gentleman. Am I correct?
அப்படியா? எனக்கு ஒன்றும் தெரியலையே.
நந்தினி, இவ்வளோ மனக்கசப்பு நடந்தும் ஒன்றுமே நடக்காத மாதிரி இவ்வளோ யதார்த்தமாக பழகுறாரே. Definitely he is a gentleman. என்ன யோசிக்கிற?
இல்லை, இவ்வளோ தூரம் இவரை அனலைஸ் பண்ணுறியே. ம் சரி போனா போட்டோம், உனக்காக I agree with you.
போடி இவளே அவளே, வா.
எங்க அவன்? என் ரத்தம் கொதிக்குது. புதுசா சம்பாரிச்சு சேர்க்கலனாலும் எங்க அப்பம் பாட்டம் சேர்த்து வச்ச சொத்தை அழிக்காம கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கான் இந்த களியமூர்த்தின்னு இந்த ஊர்ல எனக்கு நல்ல பேர் இருக்கு. ஆனா இவன் என் மானம் மரியாதை எல்லாத்தையும் வெட்டி விறகா வித்துருவான் போல இருக்கு.
நம்ம வீட்டுல தானே திருடுறான், நம்ம பையன் தானே. நான் இத்தனை நாளா சும்மா இருந்துட்டேங்க. இப்ப என்னடானா அடுத்த வீட்டு பொருளை திருடுற அளவுக்கு இல்ல வளர்ந்துட்டான். என்னங்க அது, மரத்தை வெட்டிட்டான்னு அவங்க போலீஸ்ல போய் சொல்லிட்டாங்கன்னா நம்ம குடும்பமே இல்ல ஜெயில போய் கிடக்கணும். இவனை இப்படியே விட்டு வச்சீங்க நம்ம தலைக்கு ஆபத்து வந்துரும். கூப்பிட்டு நல்லா கண்டிச்சு வைங்க.
எங்க அவன்? எங்க போனான் அவன்?
கணத்தடியில தான் குளிச்சுட்டு இருக்கா. அபிராமி, போய் கூப்பிடவன.
மாமா, அவர்கிட்ட கோவமா பேசாதீங்க. அப்புறம் ஏதாவது எடுத்தெறிஞ்சு பேசிட்டாருன்னா உங்களுக்கு தான் அவமானமாக இருக்கும்.
இல்ல, கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா நீ உன் புருஷனை பிரிஞ்சிருக்க வேண்டியிருக்கும். அப்புறம் நீ அவனை ஜெயிலில் தான் பார்க்க வேண்டி வரும். இப்போ போய் அவனை வர சொல்லு. நீ வர வேண்டாம், அவனை மட்டும் வர சொல்லு.
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அந்த சுமதி நம்மள நம்பி சாவியை கொடுத்துட்டு போயிருக்கு. ஏதோ நம்ம நல்ல நேரம் இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிடுச்சு. நானும் அபிராமியும் சுமதி வீட்டுக்கு போறோம். இந்த தடிப்பைய நாலு தடி பசங்களோட சேர்ந்துக்கிட்டு அந்த கருங்காலி மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிட்டான். நாங்க ரெண்டு பேரும் மட்டும் அங்க போகல, அந்த மரத்தை வெட்டி அப்பவே வித்திருப்பான்.
நல்லா மூச்சு விடு.
என்ன செக்கப் எல்லாம் முடிஞ்சுதா?
ம் வா சுந்தரம், உட்காரு, நான் போய் காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன்.
நீங்கள் உட்காந்துட்டுருங்க அக்கா, நான் போய் கொண்டு வரேன்.
சரி. டேய் சுந்தரம், காமு பாட்டிக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவங்க தம்பி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தியே, அன்னைக்கு நீ அம்மா கிட்ட பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அன்னைக்கு நீ என்ன சொன்ன? எனக்கும் எங்க அக்காவுக்கும் நடுவுல ஒரு பொண்ணை வரவிடவே மாட்டேன்னு சொன்னல. அன்னைக்கு காமு பாட்டிக்கிட்ட போய் நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், சுந்தரம் இப்படியெல்லாம் பேசுறானே பாட்டின்னு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? மனோ, என் தம்பி பொண்டாட்டி மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, உன் தம்பிக்கு வாய்க்க போற பொண்டாட்டி குணவதியா இருப்பான்னு சொன்னாங்க. நிஜம் தாண்டா சுந்தரம், இந்த குடும்பத்துக்கே ஒரு வரப்பிரசாதமா சிவகாமி வாச்சிருக்கா.
உண்மைதான்க்கா, சிவகாமி நினச்சா எனக்கும் பெருமையாக தான் இருக்கு. ஆமாம், அவங்க வீட்டில் ஏதாவது தகவல் வந்ததா?
ஆ, அவங்க அம்மா வந்திருந்தாங்கடா. சீக்கிரமா வளகாப்பு பண்ணி அவங்க வீட்டுக்கு கூட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க.
வளைகாப்பு பண்ணுறதை பற்றி எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் அவளை இங்கேருந்து அனுப்பணுமான்னு தான் யோசிக்கிறேன்.
ஏண்டா?
இந்தாங்க, நான் கொஞ்சம் பேசலாமா?
அடே எங்கப்பா, முத முதல்ல ஏதோ பேசுகிறேன்னு சொல்கிறா, பேசுமா?
பிரசவத்துக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு யோசனையாக இருக்குது. எங்கள் அம்மா கூட சொன்னாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அந்த மாதிரி கேட்டு நடந்துக்க சொன்னாங்க.
ஓஹோ, புருஷனை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு உனக்கு மனசு இல்ல. ம், முதல்லயே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்கிட்ட வந்து சொல்றீங்களா?
ஐயோ இல்லைக்கா, அப்படி இல்லை, எதுவுமே இல்லை.
சரி, நான் சும்மா சொன்னேன்டா. சரி, இப்ப சிவகாமி அவங்க அம்மா வீட்டுக்கு போகலன்னு முடிவு பண்ணியாச்சு. இப்படி வேணா பண்ணலாமா சுந்தர்?
என்னக்கா?
மரகதபுரத்துக்கு லெட்டர் போட்டு நம்ம அம்மா வேணா இங்க வர வச்சிடலாமே.
வேண்டாங்க்கா, அம்மா எப்படி இருந்தால் ரத்னோட கல்யாணத்துக்கு வந்தாகணும். இப்போ ஒரு தடவை வந்துட்டு அப்புறம் மறுபடியும் கல்யாணத்துக்கு ஒரு தடவை வர்றதுன்னா அவங்களுக்கு வீண் சிரமம். நீ தான் பெரிய டாக்டர், நீ இருக்கிற, நீ பார்த்துக்க மாட்டியா என்ன? ஒன்று வேணால் பண்ணலாம், அவசரத்துக்கு சிவகாமி எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வரலாம். இது என்னோட தாழ்மையான கருத்து. ஃபைனல் முடிவு நீங்களே எடுத்துருங்க.
டேய், நீ ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி நான் வேற இன்னும் என்ன முடிவு எடுக்கிறது? அப்படியே பண்ணிடலாம். என்னம்மா சிவகாமி, உன் புருஷன் சொன்ன மாதிரியே பண்ணிடலாமா?
ம்.
ம், உடனே தலையை ஆட்டிடுவே. ஐயா காசு தருவாரா? பூம் பூம். ஐயா துணி தருவாரா? Boom boom. சரியான பூம்பு மாடுறா அவன் பொண்டாட்டி.
என்னப்பா காலங்காத்தால விசாரணை?
டேய், தப்பு செஞ்சா தட்டி கேட்க தாண்டா செய்வாங்க. எதிர் வீட்டு சுமதி வீட்டை பூட்டிட்டு யாத்திரை தான் போயிருக்காங்க. உன்கிட்ட வீட்டை வித்துட்டு போகல. நீ என்னமோ அவங்க வீட்டு மரத்தை வெட்ட பாத்தியாமே, என்ன நெஞ்செழுத்தம் உனக்கு?
என்னப்பா நீங்க ஊருக்குள்ள அவன் அவன் கேள்வி முறை இல்லாம என்னென்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஊர் நாட்டாம நாலு பேரை வெட்டி வயல்ல போச்சிருக்காராம். ஒரு வதந்தி இருக்கு தெரியும்ல? நான் என்ன மனுஷனையா வெட்டினேன்? வெட்டியா நின்னுட்டு இருக்க மரத்தை தானே வெட்ட போனேன்.
வெட்டியா நிக்கிறதெல்லாம் வெட்டணும்னா முதல்ல ஒன்னதாண்டா வெட்டணும்.
வெட்டுங்களேன், தாராளமா வெட்டுங்க. ஏற்கனவே உன் மச்சான் வீட்டில் ஒரு வெள்ளை புறா இருக்கு. இப்போ என்னையும் வெட்டிட்டான்னு வச்சுக்கோ, அபிராமியும் சேர்த்து ஜோடி புறாவை அனுப்பிச்சிடலாம். வெட்டுங்களேன், தாராளமா வெட்டுங்க.
தூ, மனுஷனா நீ? மனுஷனா இருந்திருந்தா மான மரியாதைக்கு பயப்படுவான். நீதான் எல்லாத்தையும் தொடச்சு போட்டுட்டு நிக்கிறியடா, போடா. இவன் கூட என்ன வெட்டி பேச்சு வேண்டி கிடக்கு. உள்ள வந்து சாப்பிட்டு வேலையை கவனிங்க.
தபாரா, இதுவே உனக்கு கடைசி தடவையா இருக்கட்டும். இல்ல நானே உன்னை போலீஸ்ல மாட்டி விட்டுருவேன். ஜாக்கிரதை.
ம், நான் இரும்பு கொக்கி, இவர் என்ன மாட்டி விட்டுருவாராம்.
ஏங்க்கா, இப்போ சிவகாமிக்கு எப்படிக்கா இருக்கு?
ம் பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, உப்பை கம்மி பண்ண சொல்லியிருக்கேன். அப்புறம் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்.
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே.
சே சே, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைடா, நான் தான் இருக்கேனே, நான் பார்த்துக்கிறேன். நீ ஒழுங்காக சாப்பிடு.
அம்மா சிவகாமி சாப்பிட்டாளா?
ம் ம் நீ பாட்டுக்கு சீக்கிரம் வரேன் சீக்கிரம் வரேன் நேரத்தை கடத்திக்கிட்டே போயிட்ட. ரெண்டு மணி வரைக்கும் பாவம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அவளும் சாப்பிட்டா நானும் சாப்பிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்றதுக்காக சீக்கிரம் வரலாம்ல.
அக்கா, இன்னைக்கு நான் சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுறேன்.
ம்
கரெக்டாக நாலு மணிக்கு எழுப்பி விடுக்கா.
நாலு மணிக்கா?
ம் ஆமாக்கா, ஏர்போர்ட் வரைக்கும் போகணும்க்கா.
ஏன் மறுபடியும் வெளில போறியா? எங்க? ஏர்போர்ட்டா? யாராவது வராங்களாடா?
நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல, எங்கள் எம்டி சிங்கப்பூர், இந்தோனேஷியா, மலேசியான்னு பிஸ்னஸ் ட்ரிப்க்கு ஃபாரின் போகிறாருக்கா.
அப்படியா?
ஆமாம்,
ஷோ, என்னடா அது, ரத்னாக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம், அந்த சமயம் பார்த்து போறாரே.
கவலைப்படாதீங்க, அதுக்குள்ளே வந்துடுவார்.
அப்படியா? நாலு மணின்னு சொல்ற, ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாது போல இருக்கே.
ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுக்கா.
கரெக்ட். ஜானா மேடமும் போறாங்களா?
அவங்க போனாங்கன்னா வீட்டையும் சந்தேகம் யார் பார்த்துக்குவாங்க?
அதுவும் சரிதான். சரி, நீ சாப்பிட்டுட்டு நான் போய் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
போதும்க்கா. ஆ
டேய் இந்தா, உன் பொண்டாட்டி உனக்காக ஸ்பெஷலாக அப்பளம் பொரிச்சு வச்சு தண்ணி சூடு பண்ணியிருக்கா. இந்த ரெண்டுத்தையும் காலி பண்ணு.
Hello, Sridharan here.
Sir, நான் மனோ பேசுகிறேன். கேள்விப்பட்டேன் சார், ரொம்ப சந்தோஷம்.
Thank you. அதுக்குள்ள உனக்கு நியூஸ் வந்துருச்சா? சுந்தரம் சொன்னானா?
யாருங்க பேசுறது?
One minute. மனோ
பேசிட்டு எனக்கு கொடுங்க, நானும் பேசணும்.
நான் பேசிட்டு இம்மீடியட்டாக ஜானா கொடுக்கணுமா, உன் கூட பேசணுமா? சொல்லுமா.
ஜானா மேடம்கிட்ட பேசுகிறேன் சார். அதுக்கு முன்னாடி உங்களோட பயணத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். Happy and successful journey sir.
Thank you so மச்மா, thank you. ஒரு நிமிஷம் ஆண்டிகிட்ட கொடுக்குறேன், நீ பேசிட்டு.
என்ன மனோ, எங்களெல்லாம் மறந்து போயிட்டியா? நானே உனக்கு இன்னைக்கு ஈவினிங் பேசணும்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீயே பண்ணிட்ட. சந்தியா வேற தாமரையில தண்ணி மாதிரி என் கூட ஒட்டவே மாட்டேங்கிறா. இவர் ஒருத்தர் தான் என் கூட நன்னா பேசின்னு இருந்தார். அவரும் வெளிநாடு போறேன்னு கிளம்பிட்டு இருக்கார். அவர் திரும்பி வர வரைக்கும் நான் என்ன பண்ண போறேனோன்னு ஒரே மலைப்பா இருக்குமா.
கவலையே படாதீங்க மேடம், நான் அடிக்கடி ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேசுகிறேன்.
நீ கண்டிப்பா பேசணும்மா, தினம் பேசணும். வாரத்துக்கு ரெண்டு நாளாவது நேரா ஆற்றுக்கு வந்து கம்பெனி கொடுக்கணும், சரியா?
சரி மேடம், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறேன். மேடம், சந்தியா வீட்டில் தானே இருக்கா?
அவளை நினச்சாதாம்மா எனக்கு ஒரே கவலையாக இருக்குது. அவளாலேயே எனக்கு பிளட் ப்ரெஷர் வந்துரும்னா பார்த்துக்கோ. ஏன் ஏட்டிக்கு போட்டி எதை சொன்னாலும் பேசின்னு இருக்கா திரும்ப திரும்ப. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு கூட ஸ்பெஷல் கிளாஸ்னு ஸ்கூலுக்கு போயிருக்கான்னா பார்த்துக்கோ. ஏன்
மேடம், இந்த ஏஜில் எல்லா குழந்தைங்களும் அப்படி தான் மேடம். கொஞ்சம் ஃப்ரீடம் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா காரியம்லாம் கையை மீறி போயிடும். நீங்கள் அவளை வாட்ச் பண்ணுங்க, ஆனால் வாட்ச் பண்ணுறது அவளுக்கு தெரியாத மாதிரி பண்ணுங்க.
எப்போ டைம் கிடைச்சாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேராக ஆற்றுக்கு வந்துடு, சரியா?
சரி மேடம், கண்டிப்பாக. Thank you madam.
என்னக்கா வாழ்த்துலாம் சொல்லியாச்சா?
Ah, M D sir கிட்ட பேசினேன், இப்போ ஜானா மேடம் கிட்ட பேசினேன்.
ம்,
பாவம் எம்டி சார் ஊருக்கு போகிறாரு, எனக்கு ரொம்ப போர் அடிக்கும், அடிக்கடி ஃபோன் பண்ணு, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வந்து பேசுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
நேற்று கூட எப்படி சொல்லிட்டு இருந்தார், பாவம் ஜானா தனியாக இருப்பான்னு.
ம்,
நீ ஃப்ரீயாக இருக்க போயிட்டு வாக்கா.
போயிட்டு வரேன். டேய் சுந்தரம், சந்தியா பற்றி சொல்லிட்டு இருந்தாங்கடா. ஒரே கம்ப்ளைண்ட், சந்தியா வீட்லேயே இருக்கிறதில்ல, யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறாளாம். அப்புறம் கதவை தாப்பா போட்டுட்டு அவள் பாட்டுக்கு தனியாக போய் படுத்துக்கிறாளாம். கேட்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
எல்லாம் இருக்கிறது தான்க்கா. இப்போ நம்ம வீட்டு ஒன்றும் இல்லையா, போக போகலாம் சரியாக போயிடும்.
அது சரி. டேய் சுந்தர், இன்னைக்கு சண்டே, நந்தினி வீட்டில் தான் இருப்பா. அவங்க அப்பாவையும் அம்மாவையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீ ஒன்று பண்ணு, நான் போயிட்டு நாலு மணிக்குள்ளே வந்துடுறேன். நீ சிவகாமி கூடயே இருந்து ஜாக்கிரதையாக அவளை பார்த்துக்கணும்.
ஏன் சின்னவன் எங்கே போனா?
அவள் விஷயம் தெரிஞ்சது தானே, ஏதோ ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பார்ட்டியோ இல்லை ஏதோ சினிமாவுக்கு போகிறேனோ என்னமோ சொல்லிட்டு வெளியில் போனா அவ. சரி, நான் போயிட்டு வந்துட்டுமா?
அப்போ ஏன் தூக்கம் காலி இப்போ? சரி சரி போயிட்டு வா.
சரி, அவளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ.
ஆ, நாலு மணிக்கு வந்திருக்கா.
ம், சரிடா.
சந்தியா மாதிரி இருக்கே. ஜானா மேடம் ஸ்பெஷல் கிளாஸ் போயிருக்கிறதா சொன்னாங்க. இவ எப்படி பைக்கில் யார் கூடயோ?
மம்மி, நான் போயிட்டு வரேன். ஹலோ, யாரு?
குட் மார்னிங் சந்தியா, நான் மகேஷ் பேசுகிறேன்.
மகேஷ். அம்மா இருக்காங்க, கண்ட கண்ட நேரத்துல ஏன் ஃபோன் பண்ற?
இல்லை, இன்னைக்கு ஈவினிங் பீச் போகலாமா?
பீச்சுக்கா? என்னால வர முடியாது, எங்க அம்மா திட்டுவா என்ன.
ஒன்றும் திட்ட மாட்டாங்க, கம்பைன் ஸ்டடீஸ்னு சொல்லிட்டு வா.
என்ன மீரா, என்னால அவ்வளவு நேரம் கமெண்ட் ஸ்டடிலாம் பண்ண முடியாது. நம்ம அப்புறம் பார்க்கலாம், பாய்.
யார் சந்தியா ஃபோனில்?
என்கிட்ட யார் பேசுவா? நான் வேற யார்கிட்ட பேச போறேன்?
நான் ஒன்ன கேள்வி கேட்டால் நீ திருப்பி என்னையே கேட்குறியா? யாரோட ஃபோனில் பேசின?
என் ஃப்ரெண்டு மீரா கிட்ட பேசினேன்.
மீரா உன் ஃப்ரெண்டு தானே, அவகிட்ட என்ன குசு குசுன்னு பேச்சு?
மெதுவா பேசினா அதுக்கு பேர் ரகசியம் அர்த்தமா
ஆமா,
அப்படின்னு நினைச்சிட்டா எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
உனக்கு வேணா கவலை இல்லாம இருக்கலாம், ஆனா வயசு பொண்ணு வச்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு பெத்தவங்களுக்கும் அந்த கவலை இருக்கத்தானே செய்யும்.
அப்போ நீ என்ன சந்தேகப்படுறியா?
இதை ஏன் சந்தேகம்னு எடுத்துக்கிற? நான் உன் மேல காட்டுற அக்கறை எடுத்துக்கூடாதா?
இப்ப நான் அவகிட்ட என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுக்கணும், அதானே சொல்றேன். என்ன கமெண்ட் ஸ்டடி பண்றதுக்காக கூப்பிட்டா என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டேன், போதுமா?
ஹலோ,
மேடம், நான் மனோ பேசுறேன்.
சொல்லுமா மனோ, எப்படி இருக்க?
ம், நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, நம்ம ரத்னாவோட கல்யாண சீரெல்லாம் வந்திருக்கு. உங்களை வந்து பார்த்துட்டு போக சொல்லி.
நான் அன்னைக்கே எல்லாத்தையும் பார்த்துட்டேனேம்மா.
இல்லை, அந்த புடவையும் நகையும் தானே நீங்க பார்த்தீங்க. இன்னைக்கு பாத்திரம்லாம் வந்திருக்கு.
சரி, நான் வரேன்,
ஓகே மேடம், வச்சிடுறேன்.
வச்சுடுமா. சந்தியா.